Hi friends, வணக்கம் and welcome to Shammu's Recipes Tamil. இன்னைக்கு நம்ம recipe கிறிஸ்பியான vendaikkaifry. வெண்டைக்காயில் சாம்பார், பொரியல் இந்த மாதிரி தான் செய்வோம். நிறைய வீட்டில் பிள்ளைங்க வெண்டைக்காவா வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வெண்டைக்காயில் கிறிஸ்பியாக சிப்ஸ் மாதிரி ஒரு ஸ்நாக்காக செஞ்சு கொடுத்தோம்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடாக இருக்கும். இப்போ வாங்க recipe செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு நான் கால் கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு க்ளீனாக தண்ணி இல்லாமல் தொடச்சிருங்க. இதை நமக்கு பிடிச்ச மாதிரி ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணிக்கிறேன், பார்க்கவும் வித்தியாசமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஈவனாக இருக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதுக்கான மசாலாவை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுலில் கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், ஒரு கப் கடலை மாவு, அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் கட் பண்ணி வச்சிருக்கிற வெண்டைக்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை ட்ரையாக மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்த்துற வேணாம், லைட்டாக தெளித்து விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெண்டைக்காயில் இருக்கிற ஈரப்பதமே மாவில் நல்லா ஒட்டிக்கும். அவுட்டர் லேயரில் மாவு கோட் ஆகணும், அதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி தனித்தனியாக விழுகணும். அதிகமாக தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பஜ்ஜி மாதிரி ஆயிரும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் பொரிக்க தேவையான ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் சூடானதும் வெண்டைக்காவை உதிர்த்து விட்ட மாதிரி போட்டு fry பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக விடுங்க. ரெண்டு சைடும் நல்லா fry ஆகி எண்ணெயோட சலசலப்பு சத்தம் குறைஞ்சதும் எடுத்துக்கலாம்.
இப்போ நமக்கு கிறிஸ்பியான vendaikkaifry ரெடி ஆயிருச்சு. இதை ஸ்நாக்ஸாக மட்டும் இல்லை, ரைஸ்க்கும் சைட் டிஷ்ஷாக எடுத்துக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க, Subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.